நம்ம சேனல்லிருந்து போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நீங்கள் கேட்கணும் அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா நான் பண்ணிக்கோங்க நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம் நல்ல நல்ல சிறுகதைகள் நாவல்கள் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோம் கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் கேட்டுட்டு லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க ஒரு அற்புதமான கதை கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை படித்ததில் பிடித்த ஒரு சிறுகதை அதுதான் இந்த வீடுல கேட்க போறோம் பெண்கள் வந்து கண்டிப்பா தியாகத்தினுடைய ஒரு அடையாளம்னு சொல்லுவாங்க ஏன்னா பிறந்த வீட்டுல இருந்துட்டு கல்யாண வயசுல கல்யாணம் மயி புருஷன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுதான் தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய நன் தன்னுடைய வீடு அப்படிங்கிற உரிமையோட பல விஷயங்களை தியாகம் பண்ணி குடும்பத்துக்காகவே உழைச்சி ஓடா தேயக்கூடியவங்க பெண்கள்னு சொல்லுவாங்க கண்டிப்பா அது வந்து நூறு பர்சன்ட் அல்ல இருநூறு சதவீதம் வந்து உண்மை அதே நேரத்துல வேறு சில பெண்களுக்கு வந்து தியாகம் பண்றதுங்கிறது வந்து எதனால ஏற்படுது தியாக உணர்வு வரக்கூடிய காரணம் ஒரு ஏழ்மையா அப்படிங்கிற ஒரு கருத்து அடிப்படையை வச்சு இந்த கதை எழுதியிருக்காங்க ரொம்ப வித்தியாசமான ஒரு கதைதான் கேட்கலாமா கனவு மெய்ப்பட வேண்டும் ஒரு பெண்ணின் தியாகத்திற்கு ஏழ்மையும் ஒரு காரணமா சிறுகதை அலுவலக வேளையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்த முரளி செல்போனின் சினுகல் சத்தம் கேட்டு தலை நிமிர்ந்தான் செல்போனில் குடும்ப டாக்டர் முத்தையா அழைத்துக் கொண்டிருந்தார் அதை எடுத்து ஹலோ என்றான் முரளி மறுமனையில் டாக்டர் பேசினார் குட் மார்னிங் முரளி ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் ஹாஸ்டல் வரைக்கும் வர முடியுமா இதோ உடனே வரேன் டாக்டர் காரை எடுத்து கிளம்பினான் எதற்காக கூப்பிட்டிருப்பார் என மனதிற்குள் ஒரு பட்டிமன்றமே நடத்தி ஹாஸ்பிட்டலை சென்றடைந்தான் ஹாஸ்பிடலில் எதிர்ப்பட்ட நர்ஸுகள் அனைவரும் அவனுக்கு வணக்கம் செலுத்தினர் மெலிதான புன்னகையோடு தலையை ஆட்டி யாருக்காகவும் காத்திராமல் நேரே மருத்துவரின் அறைக்கு சென்றான் வெல்கம் மிஸ்டர் முரளி சேர என் பக்கத்துல போட்டு உட்காரு என்றார் டாக்டர் அவன் உட்கார்ந்தான் டாக்டர் மேஜை டிராயரை திறந்து ஒரு கவரை அவனிடம் நீட்டினார் இதுல இருக்கிற பொண்ணு பேரு லதா பக்கத்து கிராமத்துல இருக்கு ரொம்ப ஏழ்மையான குடும்பம் நல்ல இடத்துல கட்டி கொடுக்க அவங்க அப்பாவுக்கு வசதி இல்ல உனக்கு ரெண்டாந்தாரமா வாக்கப்பட சம்மதமானு கேட்டேன் அந்த பொண்ணு உட்பட எல்லோருமே சம்மதம் தெரிவிச்சுட்டாங்க நீ போட்டோவை பார்த்து ஓகே சொன்னா உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் என்றார் டாக்டர் அவன் கவரை திறந்தான் சாயம் போன சுடிதாரோடு இளமையின் வாசலில் நின்று கொண்டிருந்த லத்தா அதில் அழகாக இருந்தால் பார்த்ததுமே அவனின் இதயம் அவளை கவ்விக்கொண்டது ஆனாலும் முரளி தயக்கமாக சொன்னான் டாக்டர் என் குடும்ப வரலாறு முழுசும் உங்களுக்கு தெரியும் மல்டி எனக்கு பணம் ஒரு விஷயமே கிடையாது என்னுடைய மகன் பிறந்து வெறும் ஆறு மாசமே ஆன நிலையில என்னுடைய முதல் மனைவி காவியா எதிர்பாராமல் விபத்துல இறந்து போனது உங்களுக்கு தெரியும் அவளோட கல்லற ஈரம் கூட இன்னும் காயல ஆனாலும் அடுத்த கல்யாணம் பண்ண சொல்லி எல்லோருமே என்னை வற்புறுத்துறீங்க நீங்க சொல்றது மாதிரி என்னை கவனிக்க ஆள் வேண்டியது இல்லைன்னாலும் என்னோட குழந்தைய கவனிக்க கண்டிப்பா ஒரு பொண்ணு வேணும் அதனால ரெண்டாவது கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன்னு வச்சுக்குவோம் ரெண்டாவதா வர்றவ என்னுடைய மகனை அவளோட மகன் மாதிரி கவனிச்சு நல்ல முறையில வளர்ப்பாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு டாக்டர் அதனால கொஞ்ச நாள் போகட்டுமே என்னால என் மகனை வளர்க்க முடியலைங்கிற சூழ்நிலை வந்தா கல்யாணத்தை பத்தி அப்ப யோசிப்போம் சேரில் இருந்து இள முயன்றவனை தடுத்தார் டாக்டர் கொஞ்சம் இரு முரளி உன்னோட குழந்தை மேல உனக்கு எவ்வளவு அன்பு இருக்கு முதல் மனைவிய நீ எவ்வளவு நேசிச்சேங்கிற விவரம் எல்லாம் எனக்கு தெரியாதா உன்னோட குழந்தை வளர்ப்புல ஒரு சின்ன தவறு கூட நடக்காத மாதிரியான ஒரு பொண்ண உனக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு நான் உன்கிட்ட காட்டின பொண்ணு அழகா இருந்தாலும் ஆண்டவன் அவளுக்கு ஒரு பெரிய குறைய வச்சிருக்கான் அந்த பொண்ணுக்கு கர்ப்பப்பை கோளாறு இருக்கு அந்த பொண்ணால வாழ்க்கையில ஆக முடியாது அதனால உன்னுடைய குழந்தைய அவ குழந்த மாதிரி பாத்துக்குவா ஒன்னும் பயப்படவே தேவையில்லை நீ ஒன்னும் தயங்காத போன மாசம்தான் நான் அவளுக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு கர்ப்பப்பையை நீக்கின நீ அவள கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளுக்கு வாழ்க்கை கொடுத்தது மாதிரியும் இருக்கும் அவளுக்கும் வாழ்க்கையில ஒரு குழந்தைக்கு தாயா வாழ்ந்த ஒரு திருப்தியும் இருக்கும் உனக்கும் எந்த பயமும் வேண்டியதில்லை கொஞ்சம் யோசிச்சு பாரு முரளி குழப்பம் அவனது மூளைக்குள் குடைராட்டினம் சுத்த ஆரம்பித்தது தொடர்ந்து டாக்டர் அரை மணி நேரம் அவனுக்கு மூளை செலவை செய்ததில் அவன் திருமணத்திற்கு சம்மதித்தான் ஒரு கோவிலில் வைத்து மிக எளிமையாக திருமணம் நடந்தது இரண்டாவது மனைவியாக வந்த லதா அவன் எதிர்பார்த்ததற்கு மேலாக அவனிடம் அன்பை கொட்டினாள் பெற்ற தாய்க்கு மேலாகவே முரளியின் குழந்தைக்கு தாயாகவே மாறி நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கினாள் அவனை பார்க்கும் பொழுதெல்லாம் டாக்டர் சொன்னார் ரொம்ப பயந்திய முரளி உன்னுடைய வாழ்க்கை எப்படி ஜம்முன்னு போய்கிட்டு இருக்கு பாத்தியா லதாவோட தியாகம் உன்னுடைய பயம் எல்லாத்தையும் போக்கி வாழ்க்கையில ஒரு பெரிய வசந்தத்தையே ஏற்படுத்திருச்சா மௌனமாய் தலையை ஆட்டினான் அவன் ஆனாலும் ஒவ்வொரு முறையும் லதா முரளியிடமும் குழந்தையிடமும் அன்பு செலுத்தும் போது அவன் மனதிற்குள் ஒரு குரல் ஒன்று சொல்லியது முரளி அந்த டாக்டர் சொல்வது போல இவள் ஒன்றும் தியாகி அல்ல சுயநலவாதிதான் இவள் கடவுள் இவளை வறுமையின் பிடியில் சிக்கித் தவிக்கும் குடும்பத்தில் பிறக்க வைத்திருக்காவிட்டாலும் குழந்தை பாக்கியமே இல்லை என்பது போல கற்பப்பையில் கோளாறு ஏற்படுத்தியிருக்காவிட்டாலும் இவள் உன் மீதும் குழந்தை மீதும் அன்பு செலுத்தி இருக்க மாட்டாள் இவளுக்கு கர்ப்பப்பையில் கோளாறை கோளாரை வைத்து இறைவன் முதல் மனைவியை உன்னிடம் இருந்து பிடுங்கி உன்னுடைய வாழ்க்கையில் அவன் செய்த கோளாரை சரிசெய்யவே இவளை அனுப்பி வைத்திருக்கிறான் இந்த கோளார் எல்லாம் இல்லையென்றால் இவளும் வேறு ஒருவனுக்கு வாழ்க்கைப்பட்டு குழந்தையை பெற்று அசல் தாயாக மாறி ஒரு பெண்ணிற்கான முழு வாழ்க்கையையும் வாழ்ந்திருப்பாள் அரை வயிற்று வழி வழியில்லாத குடும்பத்தில் பிறந்து இப்போது ஆடம்பரமாக வாழ்ந்து ஒரு குழந்தைக்கு தாயாக மாறி அந்த தாய்மையையும் அனுபவித்து பார்த்து கொண்டிருக்கிறாள் அவளுக்கு இந்த வாழ்க்கை நீ போட்ட பிச்சை உண்மையில் நீதான் தியாகி அவள் அல்ல காலங்கள் உருண்டோடியது குழந்தை வாலிபனானான் அவனுக்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்து முடித்த கையோடு லத்தாவை புற்றுநோய் தாக்க எதிர்பாராமல் லத்தா இறந்து போனாள் அவள் இறந்த சோகம் அவனை கொஞ்சம் கூட தாக்கவில்லை குழந்தையை வளர்க்க கூலி வாங்குவதற்கு பதிலாக சுகபோக வாழ்வை அனுபவித்து இறந்திருக்கிறாள் இதில் அவளை உயர்த்தி பேசவோ பெருமைப்படுத்தவோ என்ன இருக்கிறது தேனிலவு சம்பிரதாயங்கள் முடிந்த பின் முரளியின் மகன் மனைவியோடு வெளிநாடு சென்ற பிறகு லத்தாவின் அறையை ஆட்களை கொண்டு சுத்தம் செய்ய ஆரம்பித்தான் முரளி வேலையாட்கள் கேட்டார்கள் அம்மாவோட பொருட்களை எல்லாம் என்ன செய்யலாம் முதலாளி முரளி சொன்னான் அதெல்லாம் நீங்களே வச்சுக்கங்க அவளுடைய பொருள் என கூட இங்க என்களில் லத்தாவின் பொருட்களை ஒதுக்க ஆரம்பித்தார்கள் திடீரென அறைக்குள் ஏதோ ஒன்று கீழே விழுந்து கண்ணாடி சிதறும் சத்தம் கேட்டது அறைக்குள் ஓடி போய் பார்த்தான் முரளி சுவற்றில் மாட்டியிருந்த முரளி லத்தாவின் திருமணம் புகைப்படம் கீழே விழுந்து கண்ணாடி உடைந்து சிதறி கிடந்தது திருமணமாகி பதினைந்து வருடங்கள் கழித்து சுவற்றில் தம்பதியரின் புகைப்படம் மாட்டியே தீர வேண்டும் என அவனோடு செல்லமாய் சண்டை போட்டு இருவரும் சேர்ந்து இருப்பது போல் புகைப்படம் ஒன்றை எடுத்து அவளாகவே கடைக்கு சென்று பழைய மாடலில் கண்ணாடி போட்ட பிரேமில் சுவற்றில் தொங்கவிட்டிருந்த படம் அது புனிந்து புகைப்படத்தை எடுத்தான் கீழே விழுந்ததில் புகைப்பட அட்டை தனியாக கலண்டு வந்தது அந்த அட்டைக்கு பின்புறம் இருந்து மடித்து வைக்கப்பட்டு பழுப்பேறி போயிருந்த ஒரு வெள்ளைத்தாள் கீழே விழுந்தது அதை முரளி எடுத்து படித்தான் அன்புள்ள அத்தானுக்கு எனக்கு திருமணம் ஆகுமோ ஆகாதோ என எனது அப்பாவும் அம்மாவும் பயந்து கொண்டிருந்த வேளையில் என் தகுதிக்கு மீறிய இடத்தில் இருந்த நீங்கள் என்னை திருமணம் செய்து எனக்கும் வாழ்வளித்து என் பெற்றோர் வயிற்றிலும் பாலை வார்த்தீர்கள் ஒரு சராசரி பெண்ணை போல எனக்கும் முதல் திருமணம் தான் நடக்க வேண்டும் என்கிற கனவு இருந்தது ஆனால் எனது பெற்றோரின் நலனுக்காக அதை நான் மாற்றிக்கொண்டேன் இரண்டாம் தாரமாக வாழ்க்கை பட்டதால் வாழ்க்கை வீணாகிவிடும் என்கிற பயமெல்லாம் உங்களுடைய அன்பினால் காணாமல் போய்விட்டது எனக்கு குழந்தை பிறந்தால் உங்கள் குழந்தையின் மீது அன்பு செலுத்தாமல் போய்விடுவேன் என்கிற பயம் உங்களுக்கு இருப்பதாக டாக்டர் சொன்னார் நீங்கள் அவருடைய குடும்ப நண்பர் என்பதனால் நான் கண்டிப்பாக உங்களை திருமணம் செய்து கொண்டே ஆக வேண்டும் என டாக்டர் வற்புறுத்தினார் எனக்கு பெரிய அளவிற்கு படிப்பு அறிவில்லை மனம் விட்டும் பேசும்படியாக தோழிகளும் கிடையாது பிறந்ததிலிருந்து எனக்கென எந்த சுகத்தையும் அனுபவித்ததில்லை நான் விரும்பியது எதுவும் எனக்கு கிடைத்ததும் இல்லை பிறருக்காகவே வாழ்ந்த நான் உங்களுக்காகவும் குழந்தைக்காகவும் வாழ முடிவெடுத்தேன் டாக்டர் திருமணத்திற்கு முன்பு உங்களிடம் சொல்லியது போல் எனக்கு கர்ப்பப்பையில் எந்த கோளாறும் கிடையாது நீங்கள் என்னை திருமணம் செய்ய சம்மதம் தெரிவித்ததாக சொன்ன பிறகு நான் கர்ப்பமாகாமல் இருக்க வேண்டுமென்றால் கர்ப்பப்பையை எடுக்க வேண்டும் என டாக்டர் சொன்னார் ஏழ்மை குடும்பத்தில் பிறக்க வைத்து என்னை இந்த சூழ்நிலையில் சிக்க வைத்த இறைவனை திட்டியபடியே மனதில் மிகுந்த வழியோடு அதற்கு நான் சம்மதித்தேன் ஆனால் உங்களோடு வாழ ஆரம்பித்த பிறகுதான் என்னுடைய எண்ணமெல்லாம் எவ்வளவு தவறு என்று புரிந்தது எந்த இறைவனை நான் திட்டினேனோ அந்த இறைவன் அருளால் அன்பான கணவன் அன்பான மகன் கிடைத்தார்கள் ஒருவேளை எனக்கு முதல் திருமணம் நடந்து முறையாக குழந்தை பிறந்திருந்தால் கூட என்னிடம் இவ்வளவு அன்பாக இருந்திருப்பார்களா என எனக்கு தெரியாது இந்த விஷயத்தை நான் உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் உங்களிடம் சொல்லவே கூடாது என டாக்டர் என்னிடம் சத்தியம் வாங்கியிருக்கிறார் ஆனாலும் ஒரு ரகசியத்தை உங்களிடமிருந்து மறைத்து சாக நான் விரும்பவில்லை அதனால் நடந்த உண்மைகளை ஒரு தாளில் எழுதியிருக்கிறேன் என்றாவது ஒரு நாள் இந்த உங்கள் கையில் சிக்கினால் உண்மை உங்களுக்கு தெரிய வரும் உங்களுக்கு இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட மறுத்ததற்கும் கர்ப்பப்பை எடுக்கும் பொழுது கணக்க வழக்கு இல்லாமல் கவலைப்பட்டதற்கும் உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய பீரோவில் எனது முகூர்த்தப்பட்டு சேலைக்கு அடியில் டாக்டர் எனக்கு ஆபரேஷன் செய்து கர்ப்பப்பையை எடுத்த மருத்துவச் சான்றிதழ் இருக்கிறது அதை படித்து பார்த்தால் எனக்கு கர்ப்பப்பை கோளாறு இல்லை என்பது உங்களுக்கு தெரியும் இந்த விஷயம் கண்டிப்பாக நமது மகனுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ளுங்கள் முரளி பெரும் குரல் எடுத்து அழ ஆரம்பித்தான் பொருட்களை ஒதுக்கிக் கொண்டிருந்த வேறு ஆட்கள் ஓடி வந்து முதலாளி என்னாச்சு என்று பதறினர் கண்ணீரோடு முரளி சொன்னான் லத்தாவின் பொருட்களை மீண்டும் அதே இடத்தில் வைத்து விடுங்கள் லத்தாவின் நினைவுகளையும் அவளின் தியாகங்களையும் சுமந்து கொண்டு நிற்கும் இந்த பொருட்கள் இல்லாமல் என்னால் இனி வாழவே முடியாது என்றான் முரளி கண்ணீருடன்